பெருக்கப்பட்டு தேவ வார்த்தையின்படி பஞ்ச காலம் முடியும் மட்டும் அவளுடைய வாழ்க்கையில மா செலவழிந்து போகவில்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. எதனால நடந்தது? எதனால நடந்தது? கொஞ்சத்தை கர்த்தருடைய சமூகத்துல நம்ம விட்டு கொடுக்கிற பொழுது, அவர் பார்த்து கொள்ள நம்பிக்கையில கீழ்ப்படிதலோடு கூட செயல்படுகின்ற பொழுது, அந்த தேவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எண்ணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் நமக்கு அதை சந்தித்து நிறைவாய் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை, ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. அது ஏதோ ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருப்பார். அந்த தேவையை நம்ம கரத்துல எடுத்து வைத்து கலங்கி கொண்டிருக்கிற வரையிலும் அது நடக்காது. அந்த தேவையை ஏசப்பா கையில விட்டு கொடுத்து விட்டு அவர் சமூகத்தையே பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அவர் நமக்கான வாசலை திறந்து, நமக்கான வழிகளை உருவாக்கி, நமக்கான மனிதர்களை கொண்டு வந்து, நமக்கான நாவுகளை பேச வைத்து, நமக்கான கரங்களை திறக்க வைத்து அவர் நமக்காய் பேசுகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா.